திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் திருக்கோயில் வைகாசி விசாகப்பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா திருக்கருகாவூரில் எழுந்தருளி குழந்தை பேறுக்கான பிரார்த்தனை ஸ்தலமாகவும், கருவுற்ற பெண்கள் கருவை காத்து கரு காத்த நாயகியாகவும் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் சமேத முல்லை வனநாதர் திருக்கோயிலில் ஆண்டு தோறும் வைகாசி விசாக பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாக பெருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கொடிமரம் முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள கொடி மரத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் ஆராதனைகளுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடி மரத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வரும் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் முக்கிய நிகழ்வாக முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வெள்ளி பல்லக்கில் சுவாமி அம்பாள் புறப்பாடும், நான்கு நத்தேதி இரவு ஓலைச்சப்பரத்தில் சுவாமி அம்பாள் வீதியுலா காட்சியும், எட்டு நத்தேதி காலை திருத்தேரோட்டமும், ஒன்பது நத்தேதி காலை தீர்த்தவாரி மற்றும் பஞ்சமூர்த்திகள் வீதியுலாவும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை திருக்கோயில் செயல் அலுவலர் இரா விக்னேஷ் மேற்பார்வையில் திருக்கோயில் பணியாளர்கள், விழா குழுவினர், கிராமவாசிகள் செய்து வருகின்றனர். கியூ நியூஸ் செய்திக்காக தஞ்சையில் இருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.